வணக்கம் நண்பர்களே. என்னடா நம்ம தேவசேனாவுக்கு மூக்கு இவ்வளோ ஷார்ப்பா? ஆமாங்க, தேவசேனா வந்து கோர்ட்டுக்கு வர வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிரைவர் ஆறுமுகம் என்ன பண்றான்னு பார்த்தீங்களா, ஸ்ப்ரே அடிச்சிடறான். எதுலன்னு பார்த்தா வண்டியோட ஏசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏசியோட ஷட்டரில் ஸ்ப்ரே பண்ணி விட்றான். என்ன ஸ்ப்ரே பார்த்தா மைக்க ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே பண்ணா அதை கொஞ்ச நேரம் ஸ்மெல் பண்ணா மைக் ஆயிடுவாங்க. ஸோ அதனால என்ன பண்றான் டிரைவர், இந்த வேலையை செய்யறான். யாருடா அந்த டிரைவர், அவனுக்கு எப்படி இந்த விஷயம் நடந்து தெரியும், ஏன் பண்றான் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாம் நம்ம கதிரேசன் பண்ண செட்டப் தாங்க. அவ எப்படி என்ன அவ இடத்துல வச்சு எனக்கு லாக் பண்ணலாம், அதே மாதிரி அவளை அவ இடத்துல வச்சு நான் லாக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கிட்ட பேக் எல்லாம் கொடுத்து காசெல்லாம் கொடுத்து ஒரு செட்டில் பண்ணி அனுப்பிச்சிட்டான். இவனும் காலைல போயிட்டு கோர்ட்டுக்கு போற அந்த டைம்ல குடுங்க மேடம் குடுங்க மேடம் பேக்கை வாங்கிட்டு கெத்தா போயிட்டு உள்ள வச்சுட்டு வராங்க. வந்த உடனே தேவசேனா என்ட்ரி அவர் அந்த செகண்ட்ல என்ன கப்படிக்குது அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க மேட்ரு. டிரைவர் இந்த வண்டி வேணாம்ப்பா, வேற வண்டியில் நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னு பார்த்தா தேவசேனா வந்து கிரிமினல் லாயர், கோர்ட்டுக்கு போகிறத இவங்க எப்படி நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி தடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களை தடுக்கணும்னு ஏன் கதிரேசன் நினைக்கக்கூடாது? ஸோ இதை கெஸ் பண்ணிட்டு தான் இவங்க கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நடந்த விஷயம் எல்லாம் பார்த்து இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் மாஸ்டர் பிளான் பண்ணி டிரைவரை வச்சு இவங்க வேலையை முடிச்சிடறாங்க. நான் வண்டியை ஓட்டுறேன் நீ உட்காந்துக்கப்பான்னு சொல்லிட்டு அவனை கூட்டி இங்கே உட்கார வச்சுட்டு நம்ம தேவசேனா டிரைவ் பண்ணிட்டு போறாங்க. எங்கடா போறாங்க? கோர்ட்டுக்கு. ஆமாங்க, அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மல்லி அவங்க என்னடா இவங்க இவ்வளோ உஷாரா இருக்காங்களே பெருமையாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரியம்மா நட்டு ரோட்ல சும்மா பஜாரி கணக்கா சும்மா சண்டை ஏ ஆ ஏ அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன சண்டை ஏது சண்டைன்னு பாக்குறீங்களா? என்ன சண்டை பார்த்தீங்கன்னா நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் கோர்ட்டுக்கு போகணும், ஆனால் போகக்கூடாது, போகக்கூடாது ஆனால் போகணும். என்ன புரியலையா? ஆமாங்க, என்ன நேற்று சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்துட்டு நீங்களும் அவங்க கூட கோர்ட்டுக்கு 3 பேரும் வாங்க, ஆனால் வரணும் ஆனால் வரக்கூடாது, பாதி வழியில் என்ன பிரச்சனை பண்ணணும் ஏது பண்ணணுன்றதெல்லாம் பெரியம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்ல பெரியம்மாவோ ஞாபகம் இருக்க பயமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குதுங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க, வெண்பா குட்டி வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிரேசன் நிஷா எல்லாமே வந்துட்டாங்க. ஆனால் நம்ம வக்கீல் வரல. அதை பார்த்தோன்னே நம்மளோட கதிரேசன் என்ன நினைக்கிறாருன்னா, வாவ் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் வக்கீல் வரல, இன்னொரு பக்கம் சாட்சி சொல்ல வேண்டிய ரஞ்சிதா வரல. ஆனால் ரஞ்சிதா வரலனாலே பரவாயில்லைங்க, ஆனால் நம்ம வக்கீல் வந்துடுறாங்க. எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிரைவருக்கு ஆப்பு அடிச்சுட்டு வராங்க. ஸோ இதுக்கப்புறம் கிரிமினலாக இருந்தால் கிரிமினல் தனமாக யோசிச்சு விஜயை வெளியே எடுத்தாங்களா இல்லையா, விஜய் வெளியே வந்தாரா இல்லையா அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இன்றைக்கி செம்ம ஹார்ட் ஒர்க்கு. ஸோ ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, அதான் எந்த வேலையும் செய்ய முடியல.
அதனால தான் லேட்டாக வீடியோ போடுறேன், டயர்டாக வீடியோ போடுறேன். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ மல்லி சீரியலில் இப்போதைக்கு என்ன சுறுசுறுப்பாக நடக்குதுன்னா எல்லாமே நம்ம விஜய்க்கு சாதகமாக தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம ரஞ்சிதாவா ராஜேஸ்வரிக்கும் பல்ப்பு, விஜய்க்கு கிடைக்க போது ஹைக்கு, ஓகேங்களா. இன்னொரு பக்கம் மல்லிக்கு ஆஹா ஓஹோ பல்லே பல்லே வெண்பா குட்டி இதில் ரொம்ப குஜாலாக இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன ஆட்டம் காண போகுது? இனி ராஜேஸ்வரியோட சாம்ராஜ்யம் தரமட்டம் ஆகுதா இல்லையா? கதிரேச காணாமல் போக போகிறாரா இல்லையா? நிஷா நின்ன இடத்துல சுத்த போகிறாங்களா இல்லையா? அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்றைக்கி இன்னொரு முக்கியமான சீன் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சிங்களான்னா ப்ராப்பராக நல்லா தண்ணி குடிங்க, ஓகேங்களா. ஒரு நாளைக்கு குறைஞ்சு 2 லிட்டர் குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். Tata, see you, bye.